சென்னை வந்த வெளிநாட்டு பயணியான ஹரிஷ் மோகன் தனது பணப்பையை தொலைத்துவிட்டு பதற்றத்தில் இருந்தார். அதில் வெளிநாட்டு பணம், பாஸ்போர்ட், விசா உள்ளிட்ட முக்கிய ஆவணங்கள் இருந்தன. தொலைந்த அவரது பணப்பை போரூர் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் ஜெயக்குமார் வசம் கிடைத்தது. ஹரிஷ் மோகனின் செல்போன் எண்ணை அதில் கண்டறிந்து அவரை நேரில் அழைத்து பணப்பையில் இருக்கும் தகவல்களை குறுக்கு விசாரணை செய்தார். விசாரணையில் பணப்பை ஹரிஷ் மோகனுடையது என்பது உறுதியானதால் அதனை அவரிடமே ஒப்படைத்தார். மனிதநேயத்துடன் ஆய்வாளர் ஜெயக்குமார் செய்த இந்த செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் நடைபெறவுள்ள அனைத்துலக முருக பக்தர்கள் மாநாட்டு பணிகள் குறித்து திண்டுக்கல் SP ஆய்வு செய்தார். பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவில் பழனி ஆண்டவர் கலை கல்லூரியில் வரும் 24 மற்றும் 25ஆம் தேதிகளில் அனைத்துலக முருக பக்தர்கள் மாநாடு நடைபெறுகிறது. இந்நிலையில் விழா பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து ஏற்பாடு குறித்து திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப், DSP Dhananjayan ஆகியோர் பழனி ஆண்டவர் கலைக்கல்லூரியில் ஆய்வு செய்தனர். கேரளாவில் பள்ளிக்கல்வி தரத்தை உயர்த்துவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதுவரை 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை ஆல் பாஸ் முறை இருந்தது. தேர்வில் குறைந்த மதிப்பெண்கள் எடுத்திருந்தாலும் மாணவர்களின் ஒழுக்கம், கலை உட்பட இதர திறன்களை மதிப்பீடு செய்து அவர்களுக்கு தேர்ச்சி அளிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் இந்த ஆண்டு முதல் 8ஆம் வகுப்பில் ஆல் பாஸ் முறையை ரத்து செய்ய கேரள அமைச்சரவை முடிவு செய்துள்ளது. இனி குறைந்தபட்ச மதிப்பெண்கள் எடுத்தால் மட்டுமே 8ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.